நம்மளுக்கு கிட்னி ரெண்டு கிட்னி இருக்குது. லெஃப்ட்லேயும் ஒரு கிட்னி இருக்குது, ரைட்லேயும் ஒரு கிட்னி இருக்குது. ஸோ கிட்னியோட ஃபங்க்ஷன் என்ன? அந்த யூரின் ஃபார்மேஷன் மெயினாக. அந்த யூரின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த யூரியா சத்துக்களை நான் ஏமாற்ற விரும்பல. ஸ்மோக்கிங் ஒரு ஃபேக்டராக இருக்கிறதுனால ஸ்மோக் பண்ணாதீங்க. ஹசார்டஸ் கெமிக்கல் டைஸ் இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸில் ஒர்க் பண்ணுறவங்களாம் பெரிய சும்மா ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிறேன் கிட்னி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூரின் ஒரு பிளட் அவ்வளோதான். மொத்தமே ஒரு இரநூறுவா கூட ஆகாது. இதுலேயும் உங்களோட கிட்னி ஸ்க்ரீனிங் முடிஞ்சிடும்ன்றதை நம்ம பார்க்கணும், அவ்வளோதான். ஏன்னா சில பேஷண்ட்டுங்க வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. ஏன்னா சில பேர் குடிக்க குடிப்பாங்க, இந்த மாதிரி மது பிரியர்களாக இருப்பாங்க. ஏன்னா குடிகாரங்கன்றது சொல்ல மாதிரி வந்துட்டு இன்னொரு செட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த தேவையில்லாமல் போயிட்டு இந்த மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு இந்த மாத்திரை வாங்கி சாப்பிட்ற ஒரு கும்பல். நீங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஹலோ டாக்டர் சார், வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு சார்.
நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து இந்த லங் கேன்சரை பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தீங்க. அது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ kidney cancer அது வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து சரியாக புரியல. ஆக்சுவலாக வந்து இது வந்து எந்த சிம்டம்ஸுமே காட்ட மாட்டேங்குது. லங் கேன்சர்லையாவது ஒரு சில சிம்டம்ஸ் காட்டுது, ஆனால் கிட்னியில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சிம்டமே காட்ட மாட்டேங்குதுன்றாங்க. அது என்ன ரீசன் சார்?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இந்த kidney cancer பொறுத்த வரைக்கும் கம்பேர் டு மற்ற உறுப்புகளோட கொஞ்சம் ரேர் தான். ஃபஸ்ட்டு அது ரொம்ப காமனாக வரக்கூடிய கேன்சர்ன்றது கிடையாது, கொஞ்சம் ரேர் கேன்சர் தான். kidney cancer பொறுத்த வரைக்கும் இந்த ஜெனட்டிக்ஸும் கொஞ்சம் கம்மி தான். ஜெனட்டிக்ஸ்னா என்னன்னா இந்த ஜெனட்டிக் மூலியமாக வந்து பரம்பரை பரம்பரையாக வந்துட்டு கேன்சர் வருதுன்றதுக்கு வாய்ப்புகளும் குறைவு தான். ஸோ கிட்னியில் கேன்சர் வருதுன்னா அது முக்கியமான வந்துட்டு ஒரு சில காரணங்கள் தான், ஓகேங்களா. அதில் முக்கியமான காரணங்கள் வந்து ஸ்மோக்கிங் தான். இப்போ நிறைய பேர் நினைப்பாங்க ஸ்மோக்கிங் என்னும்போது லங்ஸில் மட்டும்தான் பாதிக்கும், இல்லைன்னா வேற எங்கேயும் பாதிக்காதுன்னு. ஆனால் அப்படி கிடையாது. இப்போ ஸ்மோக் பண்ணும்போது நம்மளோட அந்த டொபாக்கோ, டாரு, நைட்ரோசமைன்ஸ் இந்த மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ் வந்து ரத்தத்துலேயும் கலக்குது. கலந்து உடம்பு ஃபுல்லாக போகுது. போகும்போது பார்த்தீங்கன்னா வேற வேற உறுப்புகளை தாக்குது. இப்போ எக்ஸாம்பிள் வயிறாக இருக்கட்டும், அதே மாதிரி லிவராக இருக்கட்டும், இந்த கணையம்னு சொல்லக்கூடிய பேன்க்ரியாஸாக இருக்கட்டும், கிட்னியாக இருக்கட்டும், எல்லா உறுப்பையும் பாதிக்குது. ஸோ இந்த ரீனல் செல் கார்சினோமா, அதாவது ரீனல்னா என்னது, கிட்னி செல்லுன்றது அந்த கிட்னியில் இருக்கிற அணுக்கள், அதோட கேன்சர். ஸோ இந்த ரீனல் செல் கார்சினோமாக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ஸ்மோக்கிங்ன்றதுல மாற்றுக்கிறது இல்லை, ஓகேங்களா. ஸோ ஸ்மோக்கிங் ஒரு முக்கியமான ஃபேக்டராக வந்து அமையுது. ஸ்மோக்கிங்கை தாண்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு சில அதர் நோய்கள், இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு இந்த ஹெச்ஐவி மாதிரி பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஹெச்ஐவி மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மி. இப்போ அவங்களுக்கு வந்து வந்து இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் ரெக்கரண்ட்டாக பயங்கரமாக வந்து இந்த நுரையீரல் மாதிரி அதே மாதிரி கிட்னிலேயே சீல் பிடிக்கும். அது பேர் தான் பைலோனெஃப்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சீலெலாம் வந்துட்டு கொஞ்சம் நாள் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கேன்சராக மாறுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் ஒரு டைப் ஆஃப் கேன்சர். இதே மாதிரி வந்து டிரான்சிஷனல் செல் கார்சினோமான்னு சொல்லுவாங்க. அது வந்து கிட்னி பிளாடரில் வந்து வரக்கூடிய ஒரு விஷயம் தான். அது வந்து ரெக்கரண்ட் இன்ஃபெக்ஷன்னால வரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ முக்கியமாக அந்த kidney cancer எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்மோக்கிங் தான் திருப்பி பிரதானமாக ஒரு முக்கியமான பகுதியில் இருக்குது இந்த அடல்ட் ஏஜில் kidney cancer வந்ததுன்னா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக வந்துட்டு ஒரு சில இந்த கெமிக்கல் டை ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, இப்போ எக்ஸாம்பிள் இந்த அனிலின் மாதிரி கண்டெய்னிங் டைஸ், இந்த மாதிரி டை ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி செல் இந்த கிட்னி கேன்சர்ஸ் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான காரணங்களாக நம்ம எடுக்க முடியும்.
ரிகார்டிங் சிம்டம்ஸ் வந்து ஏன் நம்மளுக்கு அவ்வளோ ஈஸியாக தெரிய மாட்டேங்குது, ஏன் அறிகுறிகள் தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிட்னி வந்து ஒரு கிட்னி இல்லை, நம்மளுக்கு கிட்னி ரெண்டு கிட்னி இருக்குது. லெஃப்ட்லேயும் ஒரு கிட்னி இருக்குது, ரைட்லேயும் ஒரு கிட்னி இருக்குது. ஸோ கிட்னியோட ஃபங்க்ஷன் என்ன? அந்த யூரின் ஃபார்மேஷன் மெயினாக. அந்த யூரின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த யூரியா சத்துக்கள் எல்லாம் எடுத்து கிரியாட்டின் எல்லாம் வச்சு அந்த வந்து அந்த மெட்டபாலிக் வேஸ்ட்டை ஃபுல்லாக யூரினா வெளியே தள்ளுறது தான் அந்த கிட்னியோட வேலை. ஸோ ஒரு கிட்னியில் கேன்சர் வருது அப்படின்னும் போது அந்த டாப் லேயரில் வரும்போது அந்த கிட்னி மேபி ஒரு அஞ்சு ஒரு பத்து சதவீதம் வந்து தான் அந்த வேலை செய்யறது நிறுத்தலாம். ஆனால் இன்னொரு கிட்னி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது அப்படின்னும் போது அது வேலையை செஞ்சுட்டு தான் இருக்குது. அப்போ வந்து பேஷண்ட்டுக்கு வந்து யூரின் நார்மலாக வருது போகுது, நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பெருசாக தெரியறது இல்லை. அதுதான் வந்து மெயின். ஸோ அப்போ எப்போ பேஷண்ட் அலர்ட் ஆகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி செல் கேன்சரில் அவங்களுக்கு வந்து அந்த பேரன்கேமான்னு சொல்லக்கூடிய இந்த கிட்னியில் டிஃப்ரெண்ட் லேயர் இருக்குது. இந்த கேப்சியூலு, அப்புறம் வந்து இந்த ரீனல் கார்டெக்ஸ், அப்புறம் மெடியூலா அப்படின்னு சொல்லிட்டு மூணு லேயர் இருக்குது கிட்னியில். எப்போ இந்த கார்டெக்ஸை இந்த மெடுலா இந்த கேப்சூலை தாண்டி உள்ள கொஞ்சம் இந்த கிட் அந்த கேன்சர் பரவுதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யூரின் போகும்போது இந்த ரெட் கலரில் பார்க்குறாங்க. என்னடா நம்ம யூரின் ரத்தம் மாதிரி போதே அப்படின்ற மாதிரி ஹெமச்சூரியான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஒரு பயம் வந்து இது என்ன ரீசன், ஏன் இந்த மாதிரி பிளட் மாதிரி போகுது அப்படின்ற மாதிரி டாக்டர் கிட்ட வராங்க. அப்புறம் யூராலஜிஸ்ட் பார்க்குறாங்க, அவங்க ஸ்கேன் எடுக்கிறாங்க, யூரின் டெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த யூரின்ல வந்து அந்த கேன்சர் செல்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. அப்புறம் ஸ்கேன் எடுக்கும் போது கிட்னியில் வந்து ஒரு சின்ன வளர்ச்சி மாதிரி ஒரு கட்டி மாதிரி இருக்குது அப்படின்றது உறுதியாகுது. அதுக்கப்புறம் சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ இதெல்லாம் எடுத்து எவ்வளோ வளர்ச்சி, அப்புறம் பெட் ஸ்கேன் எடுத்து என்ன ஸ்டேஜ், கிட்னியில் மட்டும்தான் இருக்கா இல்லை வேற எங்கேயாவது இருக்கா அப்படின்றத பார்த்து ட்ரீட்மெண்ட் வந்து மாறுது. ஸோ நான் நம்ம சொல்கிற மாதிரி இந்த பிளட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒருத்தவங்களுக்கு பயமே வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு எந்த விதமான அறிகுறியும் பெருசாக இருக்காது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ இந்த கிட்னியில் கல் இருந்ததுன்னா நம்மளுக்கு ஒரே இந்த வயிறு வலிக்கும், அந்த கல் இருக்கிறதுனால வலி இருக்கும். ஆனால் அந்த கேன்சரில் அந்த மாதிரி தெரியாது. கேன்சரில் இருக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் குறையுது, கொஞ்சம் பசி எடுக்கலை, இந்த மாதிரி வந்து வேக் சிம்டம்ஸ் தான் இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது பேஷண்ட் வந்து எதனாலன்னு அவனுக்கு வந்து யோசிக்கவே முடியாது. யாருமே இந்த வந்து kidney cancer டாக்டரும் கூட யோசிக்க முடியாது. ஸோ எப்போ அந்த அலர்ட் வருது அப்படின்னும் போது அந்த பிளட்டில் யூரின் வந்து யூரின்ல வந்து பிளட் வருது அப்படின்னும் போது ஒரு அலர்ட் வருது. அப்போ தான் கோரிலேட் ஆகுது என்ன ரீசன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இது அடல்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டைப் ஆஃப் kidney cancer இருக்குது, அது பேர் வில்ம்ஸ் டியூமர்னு சொல்லுவாங்க. இந்த வில்ம்ஸ் டியூமர்னு சொல்லக்கூடிய அந்த kidney cancer அந்த குழந்தைகளில் வந்து மெயினாக பாதிக்கும். இது ஜெனட்டிக்னால வரக்கூடியது. இது கொஞ்சம் ரேர் தான். இது வந்து W T one gene, Wilms tumour gene, அதில் வந்து மியூட்டேஷன் வரதுனால வர்றது. ஸோ இந்த குழந்தைங்கள்லேயே வந்து kidney cancer வருதுன்னா இந்த வில்ம்ஸ் டியூமர் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி ஹிஸ்ட்ரி நம்ம பார்க்கணும். முன்னாடியே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இருந்தது ஃபேமிலியில் வரலாறுல இருந்ததுன்னா அதை நம்ம ஸ்க்ரீன் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் மெயினாக வந்து சிம்டம்ஸ் அண்ட் அறிகுறிகள் பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அப்படியே கிட்னியில் ப்ராப்ளம்னா உடனே வந்து கிட்னி வலிக்க ஆரம்பிச்சிடும், கிட்னி பெருசாக வீங்கி அப்படியே ஒரு மாதிரி ஆகிடும் அப்படின்றத தாண்டி இந்த மாதிரி நான் சொல்கிற அறிகுறிகள் தான் மெயினாக வந்துட்டு இருக்கும். இதை தாண்டி வந்துட்டு நிறைய கேஸ் ஏன் மிஸ் ஆகுது அப்படின்னா நம்ம ப்ரெசென்ட் ஆகும் போதே பார்த்தீங்கன்னா அந்த கிட்னி நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்லாம் உங்களுக்கு அறிகுறியே பெருசாக இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து நம்ம பேஷண்ட் ப்ரெசென்ட் ஆகும் போதே பார்த்தீங்கன்னா வேற வேற உறுப்புகளை பரவன மாதிரி, இந்த ஒரு கிட்னி ஃபுல்லாக வந்துட்டு டோட்டலாக டேமேஜ் ஆன மாதிரி, இந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு ப்ரெசென்ட் ஆகிறதுனால தான் நம்மளுக்கு லேட் ஸ்டேஜஸாக வந்து மாறிடுது.
ஸோ நம்ம எப்படி வந்து இதை வந்து ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்ன ஜென்ரலாக பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன ஸ்டேஜ் இப்போ அந்த கிட்னியில் ஒரு கிட்னியில் மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே பரவலைன்னா அந்த ரேடிக்கல் நெஃப்ரெக்டமின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கிட்னியை மட்டும் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடுறது. ஸோ அப்படி எடுத்துட்டோம்னா டோட்டலாக க்யூர் ஆகிடுது. சப்போஸ் வந்து அந்த கிட்னியில் மட்டும் இல்லாமல் அந்த ரீனல் செல் கேன்சர்னு சொல்லக்கூடியது வந்து வேற எங்கேயாவது பரவி இருக்கு. இப்போ வந்து இந்த கிட்னிலுக்கும் நம்மளோட யூரின் சேர்ற பிளாடர் இடத்துக்கும் நடுவில் பரவி இருக்கு, பிளாடருக்கு பரவி இருக்கு, இல்லை வேற கிட்னிக்கு பரவி இருக்கு, இல்லை பின்னாடி பரவி இருக்கு, இந்த மாதிரி எங்கேயாவது பரவல் இருந்ததுன்னா அப்போ இந்த கீமோதெரப்பியோ ரேடியோ தெரப்பியோ ரோலில் வந்து வருது. ஸோ இதான் வந்துட்டு இந்த கிட்னி கேன்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸாகவும் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் கிட்னியை மட்டும் எடுத்துடலாம். ஆனால் அந்த எண்ட் ஸ்டேஜஸ் போகும்போது நம்மளுக்கு வந்து இந்த ரேடியோ தெரப்பி அண்ட் கீமோதெரப்பி தான் வந்து மெயின் ட்ரீட்மெண்ட்டாக வந்து அமையுது. மற்றபடி வந்து இதில் தற்காத்து கொள்றதுக்கு வந்து இந்த சாப்பாடு சாப்பிடுங்க அந்த சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிலாம் ஏமாற்ற விரும்பல. ஸ்மோக்கிங் ஒரு ஃபேக்டராக இருக்கிறதுனால ஸ்மோக் பண்ணாதீங்க. ஹசார்டஸ் கெமிக்கல் டைஸ் இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸில் ஒர்க் பண்ணுறவங்களாம் பீரியாட்டிக்கலாக செக்அப் பண்ணணும், இது ரொம்ப முக்கியம். ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, இந்த குழந்தைங்களுக்கு வில்ம்ஸ் டியூமர் மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஸ்க்ரீன் பண்ணிக்கணும், இதுவும் ரொம்ப முக்கியம். மற்றபடி வந்து நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான், அது எல்லா கேன்சருக்கும் பொருந்தும். Let it be vitamin C, vitamin E, zinc, selenium, இந்த மாதிரி இருக்கிற அந்த fruits and vegetables, citrus fruits and vegetables மட்டும் நம்ம டெய்லி கன்சியூம் பண்ணிக்கிட்டா போதும். ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணால் போதும். மற்றபடி kidney cancer பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வேறு ஏதோ வரி பண்ண வேண்டியது தான் நம்ம பார்வையாக இருக்குது.
ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறவங்களுக்கு வந்து எடுத்த உடனே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறவங்களே அது மோஸ்ட் ஆஃப் அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறமா வாழ்றது எப்படி, ஒரு அந்த நாட்கள் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிட்னி கேன்சருக்கு மெயினாக பண்ணுறது இல்லை. மெயினாக எங்கே பண்ணுறாங்கன்னா வந்து ரீனல் ஃபெயிலியருக்கு. ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குது. ஃபெயிலியர்ன்றது என்னென்னா அந்த கிட்னி வேலை செய்யாமல் போகிறது, கேன்சர்ன்றது அந்த கிட்னியில் புற்றுநோய் வர்றது. ஸோ ரெண்டுமே டோட்டலாக வேற வேற கதை. ஸோ கிட்னி வேலை செய்யாமல் போகிறதுக்கு முக்கியமான காரணங்களில் வந்து ஒன் ஆஃப் the காரணம் நீங்கள் சொல்கிற மாதிரி மது. ஸோ ஆனால் மதுன்னு மதுவை தாண்டி முக்கிய முக்கியமான காரணம் வந்து ஹை பிபி, ஹை சுகர். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்னியை வந்து செயலிழக்க வைக்குது. ஸோ பிபி ஹையாக ரொம்ப நாளாக வந்து ட்ரீட் பண்ணாமல் இருக்கும், இல்லை சுகர் ரொம்ப ஹையாக ட்ரீட் பண்ணாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து கிரானிக் கிட்னி டிசீஸ், சிகேடின்னு சொல்லுவாங்க, கிரானிக் ரீனல் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக ரீனல், அதாவது கிட்னி வந்து செயலிழக்குது அப்படின்ட்டு. அப்படி போகும்போது அவங்களுக்கு மெயினாக என்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து யூரினே சரியாக வராது. ஸோ நம்ம யூரின் போகிறோம்னா நம்ம டெய்லி ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு ஆறு வாட்டி ஏழு வாட்டி போவோம். ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் யூரின் வந்து போவோம். ஆனால் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு யூரின் அவுட்புட்டே குறைஞ்சிரும். ஒரு நாளைக்கு நூறு எம்எல் போவாங்க, ஒரு நாளைக்கு ஐம்பது எம்எல் போவாங்க. அப்போ யூரின் அவுட்புட்டே குறையிறது தான் அந்த kidney failure ஆயிடுச்சு, அந்த கிட்னி வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்ட்டு. அவங்களாம் ஸ்கேன் எடுக்கும்போது அந்த கிட்னி சைஸஸ்லாம் ரொம்ப சின்னதாக சுருங்கி அப்படி இருக்கும். அப்படின்னு இருக்கும்போது அவங்க kidney failure ஆயிடுச்சுன்னு. அவங்களுக்கு ஜிஎஃப்ஆர் எவ்வளோ யூரின் அவுட்புட் வருதுன்னு கால்குலேட் பண்ணுவாங்க. இதை பேஸ் பண்ணி இந்த கிட்னி ஃபெயிலியர்னு உறுதி செய்வாங்க. ஸோ அதுக்கு ஆல்கஹால் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இப்போ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு தான் அந்த கிட்னியை மாற்றி வைக்கிறது, ரீனல் டிரான்ஸ்பிளான்ட்னு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து நார்மலாக இருக்கிறவங்களோட ஒரு கிட்னியை எடுத்து இந்த மாதிரி பேஷண்ட்ஸோட கிட்னிக்கு பதில் அந்த நார்மல் பேஷண்ட் கிட்னியை எடுத்து வச்சு அதை வந்து நம்ம பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு நல்ல நல்ல சக்ஸஸ் ரேட் இருக்குது. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் வந்து ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச நான் எம்பிபிஎஸ் சேர்ந்த காலத்துலேருந்து இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்ல இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த இயர்லி ரெண்டாயிரத்துலேருந்தே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் தான் நான் போய் சேர்ந்தேன். ஸோ ரெண்டாயிரத்துலேருந்தே வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரெல்லாம் நிறைய கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. இப்போ நல்லா அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த டிரான்ஸ்பிளான்ட்ல செய்கிற சர்ஜன்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் செய்கிற சர்ஜன்ஸ்.
நல்ல சக்ஸஸ் ரேட் இருக்குது, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. நுரையீரலை மாற்றி வைக்கிறது தான் இப்போதைக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்குது, அதுவே நிறைய சக்ஸஸ் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து மற்ற இந்த கிட்னிலாம் பேசிக் ஆர்கன், அவங்களுக்கு லிவரும் கிட்னியும் பேசிக் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு. ஸோ போஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு என்னென்னலாம் பா பாதுகாப்பு பண்ணணும், என்னென்னலாம் வந்துட்டு இது, அப்புறம் இந்த பொருளாதார சிக்கல், நிதி சூழ்நிலை, நிதி நெருக்கடி, இது எல்லாமே வந்துட்டு ஒரு ஃபேமிலிக்கு இருக்கும். ஏன்னா வந்து தனியாரில் பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் இருக்கும், அதை மெயின்டைன் பண்ணணும், இதெல்லாம் தான் மெயின் இஷ்யூஸே தவிர மற்றபடி இந்த டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அப்புறம் அவங்களோட லைஃப்ன்றது இந்த ஃபைவ் இயர்ஸ் சர்வைவல்னு சொல்லுவாங்க. டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அஞ்சு வருஷம் எப்படி இருக்காங்கன்ட்டு அது நல்லாவே இருக்குது. ஸோ ஒரு நூறு பேர் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு பேர் வந்துட்டு நல்லாவே வாழ்றாங்க ஒரு அஞ்சு வருஷம் தொந்தரவே இல்லாமல். ஸோ கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்ன்றது ஒரு நல்ல ஆப்ஷன் ஃபார் கிரானிக் கிட்னி டிசீஸ்ன்றதுல மாற்று கருத்து இல்லை.
இப்போ கிட்னி வந்து இன்னொருத்தருக்கு கொடுக்குறாங்களே சார், அப்போ அவங்க வந்து ஒரே ஒரு கிட்னி தான் இருக்கும். அந்த ஒரு கிட்னியோட லைஃப் போகிறது அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பாசிபிலிட்டியாக இருக்கும்?
கண்டிப்பாக அது அது வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி பாசிபிள். எவ்வளோ அம்மாங்க வந்து அவங்க குழந்தைங்களுக்கு பிறக்கும் போது கிட்னி இஷ்யூஸ் இருக்குன்ட்டு அவங்க அம்மா கிட்னியை கொடுக்குறாங்க, அப்பா கிட்னியை கொடுக்குறாங்க, இல்லை அவங்க உறவினர் யாராவது பிளட் மேட்ச் ஆகிறவங்க கிட்னியை கொடுக்குறாங்க. ஸோ ஒரு நம்ம ஒருத்தவங்க நல்லா செயல்படுறதுக்கு ஒரு கிட்னி தாராளமாக போதும். அதை நிறைய காமெடிலாம் சொல்லியிருப்பாங்க, நம்ம கடவுளுக்கே தெரியும் நம்ம நிறைய குடி போண்டா அதனால தான் ரெண்டு கிட்னியை படைச்சு அமைச்சிருக்காங்கன்ட்டு விவேக் காமெடிலாம் கூட வரும். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதான் உண்மை, ஒரு கிட்னிலேயே நல்லா செயலில் வந்து நம்ம செய்ய முடியும். ஆனால் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா வந்துட்டு அந்த ஒரு கிட்னி இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஷியஸாக இருக்கணும். பிபியை சற்றுக்கணும் ஏற விடக்கூடாது, சுகர்லாம் கரெக்டாக கண்ட்ரோலில் இருக்கணும், கிட்னியை டேமேஜ் பண்ணுற மாதிரி எந்த விதமான மாத்திரைங்க சாப்பிட்றது, இதுக்கெல்லாம் ரொம்ப காஷியஸ் எடுக்கணும். அதே மாதிரி வந்துட்டு இந்த யூரின் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் அடிக்கடி ஆகாமல் பார்த்துக்கிறது, நல்ல டயட்டில் இருக்கிறது, வேக்சினேஷன் போட்டுக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு கிட்னியை ப்ரொடெக்டிவ் ஆங்கிள்னு சொல்லுவாங்க, ரீனோ ப்ரொடெக்டிவ் ஆங்கிள். இந்த ஆங்கிளில் வந்துட்டு நம்மளோட டயட்டு, கல்ச்சரு, தடுப்பூசிங்க, அதே மாதிரி பிபி கண்ட்ரோலு, ப்ரெஷர் கண்ட்ரோலு, இந்த எல்லா ஆங்கிளையும் வச்சுக்கிட்டு கிட்னியை சேஃபாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமே தவிர மற்றபடி வந்து ஒரு கிட்னியில் வந்துட்டு அவங்க இருக்கவே முடியாத லைஃப் லாங்கு, ஒரு கிட்னியில் இருந்து இருக்க முடியாதுன்றது இல்லை. ஒரு கிட்னியோட தாராளமாக எவ்வளோ பேர் இருக்காங்க, அதெல்லாம் தாராளமாக இருக்கலான்றதுல மாற்றுக்கிறது இல்லை.
இப்போ நீங்கள் சொன்னீங்க லாஸ்ட் டைம் வந்து லிவருக்கு இந்த இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துக்குங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெட்டரான விஷயம்னு. அதே மாதிரி கிட்னியில் வந்து இந்த மாதிரி என்னென்ன மாதிரி ஸ்க்ரீனிங்லாம் பண்ணி பார்த்தா ஒரு இயர் ஒன்க்கு இல்லை இயர் ட்வைஸ் பார்க்கும்போது என்னென்ன மாதிரியான டெஸ்ட் எடுக்கலாம் டாக்டர்?
ரொம்ப இல்லை, கிட்னி ஸ்க்ரீனிங் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒன்றும் இல்லை, ஒரு யூரின் கொடுக்கணும், அதுக்கப்புறம் பிளட் கொடுக்கணும், அவ்வளோதான்.
ஓகே
வேறு எதுவுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா பார்க்க தேவையில்லை. உங்கள் பிளட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூரியா, கிரியாட்டினின் ரெண்டு பார்ப்பாங்க.
ஓகே
யூரியா கிரியாட்டினின் நார்மலாக இருந்தாலும் உங்கள் கிட்னி நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒன்று. யூரின்ல வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த சுகர் ஏதாவது போதா, யூரின் வழியாக புரோத்து சக்தி ஏதாவது போதா, இந்த புரோட்டீன் சத்துன்னு சொல்லுவோம்ல, அதான் புரோன் சக்தி ஏதாவது போதா, இந்த மாதிரி ஏதாவது பார்ப்பாங்க. ஏதாவது கிருமி கிருமி ஏதாவது யூரின்ல வளருதா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டு இருந்தாலே போதும். ஸோ யூரின்ல கிருமி எதுவும் வளரல, புரோட்டீன் சக்தி எதுவும் வெளியே போகல, அதே மாதிரி சுகர் எதுவும் வெளியே போகலன்னா ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டாவது பிளட்டில் யூரியா கிரியேட்டின் நார்மலாக இருக்குன்னா கிட்னி பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நீங்களும் போகும்போது ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் யூரின் டெய்லி போயிட்டு வரீங்க, எந்த விதமான தொந்தரவும் இல்லைன்னா பர்ஃபெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். மற்றபடி சில பேருக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக எல்லோவாக போகும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக போகுன்றதுல பிரச்சனை இல்லை. கலர் மாறுதல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கே தெரியும். ரெட் கலரில் போகுது, பிளட் மாதிரி போகுது, இதெல்லாம் தான் வந்து நம்ம வந்து காஷன் எடுக்கணும். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா you're daily going one to one point five litres, உங்களுக்கு கை கால் எதுவும் வீங்கலை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, யூரியா கிரியேட்டினின் மட்டும் பார்க்குறீங்க, யூரின் டெஸ்ட் இவ்வளோ தான். இதுக்கு மேலே நிறைய நீங்கள் கிட்னிக்கு பிரைமரி டெஸ்டிங் ஸ்க்ரீனிங்க்கு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆல்ரெடி நோய் இருக்கிற கிட்னி நோய் இருக்கிற பேஷண்ட் நிறைய டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு சும்மா ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிறாங்க கிட்னி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூரின், ஒரு பிளட், அவ்வளோதான். மொத்தமே ஒரு இரநூறுவா கூட ஆகாது. இதுலேயே உங்களோட கிட்னி ஸ்க்ரீனிங் முடிஞ்சிடும்ன்றது தான் நம்ம பார்வையாக இருக்குது.
இப்போ வந்து நான் இன்னொரு தடவை சொல்கிறேன், அந்த ட்ரிங்க் அப்படிங்கிறது, அந்த சோஷியல் ட்ரிங்கிங் அப்படிங்கிறது வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அதில் சொல்கிறாங்க இத்தனை நம்ம இவ்வளோதான் நீங்கள் கன்சியூம் பண்ணணும்னு சில டாக்டரே சொல்கிறாங்க. நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் கூட, ஏன்னா அது அவ்வளோ வந்து டயக்னோஸ் பண்ண முடியாது கிட்னியால். ஸோ இவ்வளோ மீடியமாவது எடுத்துக்கன்னு சில டாக்டர்ஸ் அதுவும் சொல்கிறாங்க. அது நிஜமாவே அவங்க சொல்கிறது பாசிபிலிட்டி தானா?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டினா அவங்க சொல்கிறது வந்து ஃபேக்ட், அவ்வளோதான். ஓகேங்களா? அதை ஃபாலோ பண்ண முடியுமான்றது பெரிய கேள்விக்குறி, அவ்வளோதான். ஏன்னா சில பேஷண்ட்டுங்க வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. ஏன்னா சில பேர் குடிக்க குடிப்பாங்க, இந்த மாதிரி மது பிரியர்களாக இருப்பாங்க. ஏன்னா குடிகாரங்கன்றது சொல்லக்கூடாதுன்றாங்களே, அரசு மது பிரியர்கள்னு சொல்லுங்கன்றாங்க. சில சில பேர் மது பிரியர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த மது பிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுறாங்க, இல்லை சார் நான் கொஞ்சம் விட முடியல, டெய்லி கொஞ்சம் குடிச்சிக்கலாமா அப்படின்னு டாக்டர் வந்து சொல்லுவாங்க. சரிம்மா, அப்போ ரொம்ப அளவாக குடிக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு ஸ்மால் இல்லைனா ஒரு ரெண்டு ஸ்மாலை தாண்டக்கூடாது. ஸ்மால்னா குவார்ட்டரை சொல்லலை, ஒரு short thirty M L to sixty M L இவ்வளோ தான் நீங்கள் குடிக்கணும்ன்ட்டு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் குடிச்சு இந்த ரொம்ப கம்மியில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் கிட்னியில் பாதிப்பு இருக்காதுன்றது தான் டாக்டர் சொல்கிறது. ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் கூட சொல்ல வைக்கிறது இந்த பேஷண்ட்டுக்கு தான். ஏன்னா எந்த டாக்டருமே வந்து சரி பரவாயில்ல குடி, இவ்வளோ குடி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு குடிக்கிறது தப்புன்றதான் நம்ம ப்ரொமோட் பண்ணுற இடத்துல இருக்கும். ஒரு சிகரெட் பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிற இடத்துல டாக்டர் இல்லை, நீ பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்கிறதுல தான் டாக்டர் இருக்காங்க. பட் ஆனால் சில பேஷண்ட் வற்புறுத்தி கேட்கறதால அந்த மாதிரி பதில்கள் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்படி சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது பாசிபிளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் மக்களுக்கு வந்து அந்த மாதிரி சேஃப் ட்ரிங்கிங்கு, கம்மி ட்ரிங்கிங் இதெல்லாம் பண்ண தெரியாது. நம்ம ஆளுங்களுக்கு வந்து பாட்டில் கிடச்சா போதும் அப்படின்ற மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஏதாவது ஒரு கிடச்சதுன்னா எல்லாரும் வந்துட்டு ஒரு குவார்ட்ரு, ஒரு ஹாஃபு, சில பேர்லாம் ஒரு நாளைக்கு ஒரு ஃபுல் அடிக்கிறவங்கலாம் பார்த்துருக்கேன். ஸோ இவ்வளோ மோசமாக குடிக்கிறவங்க நம்ம ஊரில் இருக்காங்க. அதனால வந்துட்டு பார்த்து சாரி இந்த இவ்வளோ மோசமான மதுப்பிரியர்கள் நம்ம ஊரில் இருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்டாப்னா ஸ்டாப் அப்படின்றது தான் வந்து கரெக்டான ஆங்கிளாக இருக்கும். இல்லைனா வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுவாங்க, அப்புறம் மூணாவது நாள் லைட்டாக இன்னொரு கட்டிங் போட்டுடலாமேன்னு ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் திருப்பி பழைய மாதிரி ஒரு குவார்ட்டர் ஒரு ஹாஃப்னு போய் முடிஞ்சிடும், திருப்பி நம்ம கிட்னி வந்து போயிடும். ஸோ அதனால வந்துட்டு மதுவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் வந்து நான் அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், வெளிநாடையும் நம்ம கம்பேரே பண்ணாதீங்க. வெளிநாட்டுக்காரனுக்கு குடிக்க தெரியும், நம்மளுக்கு குடிக்க தெரியாது. வெளிநாட்டுக்காரனோட மது ரொம்ப நல்ல குவாலிட்டி, நம்மளோட மதுவை பற்றி உங்களுக்கே தெரியும். அதனால தயவு செஞ்சு வேணான்றதான் நம்ம பார்வையாக இருக்குது.
சரி, ஒரு நம்மள எல்லாருமே ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஃபுட்டை நம்புவோம் நம்ம ஆக்சுவலாக. இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸு, இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டா கிட்னிக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நல்லதாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு எதாவது சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக வாட்டர் ரிலேட்டட் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ வாட்டர் ரிலேட்டட் நம்ம வந்து நிறைய இளநீர் எவ்வளோ எவ்வளோ குடிக்கிறீங்களோ, மோர் எவ்வளோ எவ்வளோ குடிக்கிறீங்களோ, இதெல்லாமே வந்துட்டு நம்ம கிட்னிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, அதே மாதிரி சால்ட் கண்டென்ட் குறைக்கிறது கிட்னிக்கு ரொம்ப நல்லது. ஸோ சால்ட்டுன்னும் போது சோடியம் சத்து, ஓகே, அந்த சோடியம் சத்து பொட்டாசியம் சத்துலாம் கொஞ்சம் குறைக்கிறது. ஸோ சோடியம் சத்து பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து உப்பு அதிகமாக போட்டு சாப்பிட்ற பழக்கம் வச்சிருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் மேலே எக்ஸ்ட்ரா உப்பு, எக்ஸ்ட்ரா அந்த அஜினோமோட்டோ, இந்த டேஸ்ட்டுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அந்த மசாலாஸ் தான் வந்துட்டு இந்த கிட்னியை வந்து காலி பண்ணுறது. ஸோ அதனால அந்த மோனோசோடியம் குளூட்டமேட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த அஜினோமோட்டோவோ ப்ளஸ் வந்து நம்ம சால்ட்டுன்னு சொல்லக்கூடிய நம்மளோட உப்போ இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறது தடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மற்றபடி வந்துட்டு இந்த கிட்னிக்கு ரொம்ப நல்லதுன்னா கண்டிப்பாக எல்லா காய்கறிகள் எல்லாமே ரொம்ப நல்லது தான். நீர் சத்து உள்ள காய்கறிகள்னு சொல்கிறோம்ல, நம்ம வெள்ளைக்காலேருந்து இதுலேருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதுமாதிரி ஃப்ரூட்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லது, டொமேட்டோஸ் ரொம்ப நல்லது, எல்லாமே ரொம்ப நல்லது தான். கேபேஜ், டொமேட்டோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சாலிக் ஆசிட் இருக்குது அதில், எல்லாமே வந்து கிட்னிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதே மாதிரி இந்த தண்டு வகைகள்னு சொல்கிறோம்ல, இந்த வாழைத்தண்டு, இந்த ஃபைபர்ஸு, கீரைகள் இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் நீங்கள் அளவுக்கு வந்து நல்லாவே எடுத்துக்கலாம், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அவாய்ட் பண்ணணும் அப்படின்னும் போது நான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி இந்த சோடியம் ஹையாக இருக்கிற கண்டென்ட்டு இதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்துட்டு நம்மளோட பிபிஸ் அதிகப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பொருட்கள் அதை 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 கம்மி பண்ணணும். இந்த மாதிரி தானே தவிர அதர்வைஸ் வந்து நீங்கள் தண்ணி அண்ட் தண்ணி ஆகாரங்கள் ரிலேட்டட் ஃபுட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸு கிட்னிக்கு ரொம்ப நல்லது அண்ட் சேஃப்.
சில பேர் கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறதுனால பயப்படுறாங்க, ஆக்சுவலாக இதனால டேமேஜ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க. சில பேர் என்ன டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இது ரொம்ப ரொம்ப மினிமலாக தான் இருக்குது, நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை அப்படின்றாங்க. ஸோ இந்த kidney stone அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கிட்னி எஃபெக்ட் பண்ணுது சார்?
கண்டிப்பாக kidney stone பொறுத்த வரைக்கும் வந்து என்ன டைப் ஆஃப் கல்லுன்னு பார்க்கணும். சில பேருக்கு வந்து இந்த யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால கல் ஃபார்ம் ஆகும். சில பேருக்கு வந்து ஜென்ரலாகவே நீர் சத்து குறவாக இருக்கிறதுனால கல் ஃபார்ம் ஆகும். அந்த வெயில் காலத்தினால கல் ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி எந்த டைப் ஆஃப் கல், இது கால்சியம் கல்லா இல்லைனா யூரிக் ஆசிட் ரிலேட்டட் கல்லா என்னன்னு பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது சைஸ் ஆஃப் கல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சைஸ் ஆஃப் the கல் வந்து லெஸ் தேன் அஞ்சு எம்எம் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் ஜென்ரலாக அதுவே வந்துடும், நம்ம எதுவுமே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. தண்ணி மட்டும் நிறைய கூடி அதுவே வந்துடும்வாங்க. கல் வந்து கொஞ்சம் அஞ்சு எம்எம்க்கு மேலே சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனா தான் அந்த யூரிட்ரு இந்த இடத்துலலாம் வந்து இந்த கல் மாட்டிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி மாட்டும் போது தான் நம்மளுக்கு வலி வருது. வலி வந்து பார்த்தீங்கன்னா flank to groin type of பெயின்னு சொல்லுவாங்க. அப்படியே என்னன்னா இங்கிருந்து வலி வந்து நம்மளோட தொட இடுக்க நோக்கி வந்து ஒரு வலி வந்து வந்துட்டு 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 போகும். ரொம்ப பயங்கரமான மோசமான வலியாக வந்துட்டு இருக்கும். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த கல் வந்து நடுவில் மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி கேஸ்ல தான் வந்துட்டு டாக்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கல்லை வெளியே எடுக்கிறதுக்கு எதிர் ஷாக் மாதிரி கொடுத்து அந்த கல்லை கரைப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு இந்த நம்மளோட யூரித்ரான்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்குறியோ பெண்குறியோ ஐயா உள்ளே போய் அது வழியா போயிட்டு எங்கே கல் இருக்கோ அதை ஒரு பேஸ்கெட் மாதிரி கூட மாதிரி இருக்கும், அந்த கல்லெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பெரிய சைஸ் கல் மாட்டிக்கிச்சு, கல் அப்ஸ்ட்ரக்ஷன் ஆயிடுச்சு, இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து அதெல்லாம் பண்ணணுமே தவிர மற்றபடி ஃபைவ் எம்எம்க்கு கம்மியாக இருக்க கல்லுகள் தானாகவே போயிடும். ஃபைவ் எம்எம் டைப்பில் இருக்கிற கல்லுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சில மாத்திரைகள் மற்றும் நிறைய தண்ணி குடிச்சு அப்சர்வேஷனில் வைப்பாங்க. சைஸ் குறையல இன்னும் அப்படியே தான் இருக்குது அப்படின்னா வந்து அதை வந்து கரைக்கிறதுக்கு வந்து இஎஸ்டபிள்யூஎல்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா கார்பரேட் ஷாக் வேவ் லித்தோட்ரிப்சின்னு சொல்லுவாங்க. அதை பண்ணி வந்துட்டு ஃபைன் சாண்டாக மாற்றி அதெல்லாம் வந்து வெளியே வந்துடும். ஸோ கிட்னி கற்கள்ன்றது ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை சார். இப்போ இருக்கிற விஞ்ஞானத்தில் அதெல்லாம் ரொம்ப சின்ன ப்ராப்ளம். ஸோ கிட்னி கற்களை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஃபைனல் கொஸ்டின், சுகர் பேஷண்ட் மட்டும் இந்த கிட்னியில் மட்டும் எந்த அளவுக்கு அவங்க வந்து விழிப்புணர்வாக இருக்கணும்?
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த சுகர் அண்ட் பிபி தான். அவங்க தான் இந்த கிட்னி டிசீஸ்க்கு மெயினான எமன்ன்றதுல மாற்றுக்கிறதே இல்லை.
ஓகே,
அதே மாதிரி வந்துட்டு இன்னொரு செட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த தேவையில்லாமல் போயிட்டு இந்த மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு இந்த மாத்திரை வாங்கி சாப்பிட்ற ஒரு கும்பல், நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஜுரம் தலைவலி எதுவாக கேட்டாலும் அவன் வந்து உடனே கேட்கணும், நம்ம மெடிக்கல் ஷாப் திருப்பி வரணுன்ட்டு பவர்ஃபுல்லாக வந்துட்டு ஏதாவது என்எஸ்ஐடி மாத்திரை எடுத்து கொடுத்து விட்ருவாங்க. இப்போ வந்து ப்ரூஃபன், இபு ப்ரூஃபன் இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான மாத்திரை கொடுப்பாங்க. அதனால் அந்த மாதிரி கேஸுக்கு தேவையே இல்லை. ஸோ இந்த மாதிரி ப்ரூஃபன் என்எஸ்ஐட்ஸ்லாம் வந்து கிட்னிக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். ஸோ நீங்கள் அப்பப்போ அப்பப்போ அந்த பெயின் கில்லர்ஸை போடுற நிறைய லேடிஸை பார்க்குற முட்டி வலி, கால் வலி எல்லாத்துக்கும் பெயின் கில்லர் போடுறது. இந்த மாதிரி பெயின் கில்லர் போடும்போது தேவையில்லாமல் கிட்னிஸை வந்து உடனே அஃபெக்ட் ஆகும். ஸோ அக்யூட்டாக கிட்னி டேமேஜ் ஆகிறதுக்கு இந்த பெயின் கில்லர்ன்றது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு மாத்திரைங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு டாக்டர் பர்மிஷன் இல்லாமல் எடுக்காதீங்கன்றது நம்மளோட முக்கியமான பார்வையாக இருக்குது. பல பேர் மெடிக்கல் ஷாப்பில் போய் நேரம் வாங்கிக்கலாம், டாக்டரை பார்த்தா அவருக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா பிடிங்கிருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டத்தில் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் ஐம்பது ரூபா நூறுரூவா டாக்டருக்கு பார்த்துட்டு அப்புறம் கிட்னி சட்னி ஆனதுக்கப்புறம் பல லட்சங்கள் செலவு பண்ணுவீங்க அப்படின்றத மறந்துடாதீங்க. லட்சங்களை விடுங்க, உயிர்ன்றது ஒரு மேட்டராக இருக்குது. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளோட பிபி அண்ட் சுகர் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஏன்னா அது ரெண்டுமே வந்து கண்ட்ரோலில் இல்லை, பிபி ஹையாகவே கிட்னிக்கு போயிட்டு இருக்குன்னா கிட்னியோட செல்ஸ்லாம் டேமேஜ் ஆகிடும். சுகரும் ஹை லெவல்லேயே பிளட்ல இருக்குன்னா கிட்னியோட செல்ஸ்லாம் டேமேஜ் ஆகிடும். ஸோ கிட்னியில் பேஸ்மெண்ட் மெம்பரேன்னு ஒரு அழகான ஒரு இடம் இருக்குது, அதுதான் வந்துட்டு வடிகட்டுற வேலையை பார்க்குது. ஸோ வரக்கூடிய அது பிளட்லேருந்து எதெல்லாம் வந்து கெட்ட பொருட்களோ அதெல்லாம் எடுத்து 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 யூரினா மாற்றி வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கு, அது அடி வாங்கிடுது. அப்போ இந்த பேஸ்மெண்ட் மெம்பரேன் அடி வாங்கினதுக்கப்புறம் யூரின் அந்த ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து போயிடுது. அப்படி போயிடுது வந்து நேச்சுரல் ஃபில்டர் கிட்னி. இப்போ நம்ம எப்படி ஆர்ஓ ப்ராசஸில் தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணுறோம், அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற நேச்சுரல் ஃபில்டர் வந்து ரொம்ப அழகான உறுப்பு கிட்னி. என்ன மாதிரி சயின்ஸ் கடவுள் படைச்சிருக்கான்ட்டு நம்மளுக்கு தெரியல. பட் ஆனால் அந்த அளவுக்கு அழகான அந்த ஃபில்டரிங் ப்ராசஸ் இந்த ஹை சுகர் அண்ட் ஹை பிபினால கெடுது. அப்போ அந்த ஃபில்டரிங் ப்ராசஸை கெடுக்காத மாதிரி, அந்த ஃபில்டரிங் அந்த அந்த பண்ணுற அந்த பேஸ்மெண்ட் மெம்பரை டேமேஜ் பண்ணாத மாதிரி உங்கள் சுகரை கண்ட்ரோலாக வைங்க, உங்கள் பிபியை கண்ட்ரோலாக வைங்க. தேவையில்லாம மாத்திரைங்களை போட்டு அந்த பேஸ்மெண்ட் மெம்பரேனை அழிச்சிடாதீங்க. அதே மாதிரி குடி குடின்னு குடிச்சு உங்களோட அந்த கிட்னியோட பேஸ்மெண்ட் அழிச்சிடாதீங்க. ஸோ இந்த நாலு ஆங்கிளில் நீங்கள் மெயினாக வேலை செய்யணுன்றது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது.
ஓகே டாக்டர், உங்களை திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் லாஸ்ட் போட்ட வீடியோவில் நிறைய பேர் வந்து உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, உங்களை எப்படி கன்சல்ட் பண்ணுறது அப்படிங்கிறத கேட்குறாங்க. நீங்களே அவங்கக்கிட்ட வந்து டீட்டெயில்ஸ் சொன்னீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக. ஆக்சுவலாக நான் ஒரு நல்ல ஒரு நுரையீரல் நிபுணர், அதில் டவுட் இல்லாமல் பல்மனாலஜிஸ்ட்டு. சபரி லங் கேர் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து வேளச்சேரி சென்னையில் வந்து இருக்குது. Seven three zero five six zero nine triple five இதுதான் வந்துட்டு எங்களோட கிளினிக்கை நாங்கள் வேலை செய்கிற எங்கள் இடத்தோட அலுவலகத்தோட நம்பரு. எனி ரிலேட்டட் கேசஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வரலாம். உங்கள் டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் பேஸ் பண்ணி நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக பெஸ்ட் கைடன்ஸ் வந்துட்டு நாங்கள் கொடுப்போன்றது அந்த மாற்று கருத்து இல்லை. தோ நான் ஒரு நுரையீரலுக்கு தான் மெயினான ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்தாலும் மற்றபடி இந்த கேஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற பெஸ்ட்டு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வந்துட்டு நம்மளால் தர முடியுன்றதுல மாற்று கருத்து இல்லை.
ரொம்ப thanks doctor.
வாய்ப்புக்கு நன்றி.